ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு அந்தந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்தால் அவர்களுக்கு வாக்குரிமை அளிக்கலாம். தபால் வாக்குகளின் மூலமாக, ஆன்லைன் வாக்கு மூலமாக அவருடைய பூர்வீக தாயகமான மண்ணில் அந்த நாட்டுடைய முதலமைச்சரை, சட்டமன்ற உறுப்பினரை, நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்வு செய்கின்ற அந்த முறைமை வேண்டும். அவர்கள் இங்க வந்து வாழறாங்க என்பதற்காகவே இந்த நாட்டுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்கின்ற உரிமையை அரசு மறுபரிசீலனை பண்ணணும், தேர்தல் ஆணையம் மறுபரிசீலனை செய்யணும்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கோம். இல்ல நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகுதான் இந்த மாதிரி சூழ்ச்சி வலைகள் பின்னப்படுகிறது. அதனால உடனே இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு வந்து கூடியவர்கள் என்று அரசு முடிவு செய்யலாம்னு ஒரு ஆலோசனையை நாங்கள் வழங்கியிருக்கிறோம்.
சார், இப்போ வராங்க, வந்து தங்குறாங்க, குழந்தை இங்க பிறக்குது, இங்க ஸ்கூல்ல சேர்க்குறாங்க, எல்லாம் பண்றாங்க, இங்கேயே அவங்க லைஃப் நடக்குது. இப்போ சவுகார்பேட்டை போனீங்கன்னா ஃபுல்லா வட மாநிலம் அவங்க வாக்களித்தரலாம்.
இருக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல. அவங்களுடைய தாயக மண்ணு என்ன ஊரா இருக்கும், அந்த ஊர்ல வாக்களி அளிக்கட்டும், தப்பு இல்லையே. இல்லைன்னா தப்பு இருக்கு. அதை நாங்க கிளியரா சொல்றோம். அவங்க வாக்களிக்க கூடாதுன்னு சொல்லல. அவர்கள் பீகார்ல சட்டமன்ற உறுப்பினர் தேர்வு செய்ய வாக்களிக்கணும். தமிழ்நாட்டில் வந்து இந்த நாட்டுடைய பூர்வீகுடி மக்கள் தமிழர், தமிழர் உரிமைக்கு, மொழி உரிமைக்கு, இன விடுதலைக்கு போராடி இருப்போம், தியாகம் செய்திருப்போம். அவனுடைய அருமைகளை தெரியாது. ஆக அவர்கள் எங்களுக்கு எதிராக வாக்களிப்பார்கள். ஆக இந்த மண்ணின் வாழ்வுரிமைக்காக போராடுகின்ற தமிழர்களை புறக்கணித்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்த கொள்கையுடைய இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் எதிரியாக பார்க்கின்றவர்கள் இந்த மண்ணில் வாக்களிக்கிற வாய்ப்பை வழங்கினால் இந்த தமிழர் நிலம் பண்பட்டு போயிருக்கிற இந்த நிலம் எதிர்காலத்தில் பாழாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு எங்களுக்கு இருக்கிற வணிகம், இன்னைக்கு அத்தனை வணிகமும் பொருளாதாரமும் வடவர்களால் கைப்பற்றப்பட்டு விட்டது. ஒன்றே ஒன்றுதான் எங்க கையில் இருக்கு, தேர்தல் அரசியல் அதிகாரம். அதையும் கைப்பற்றிக் கொள்வதற்காகத்தான் திட்டமிட்டு இந்த ஒரு கோடி பேருக்கு இன்னைக்கு நான் கேட்கிற தமிழ்நாடு பவன் இந்தியாவில் பீகார்ல இருக்கா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கா, குஜராத்தில் இருக்கா? தமிழ்நாட்டில் மட்டும் எதுக்கு சீஃப் செக்ரட்டரி கேரளா அசாம் பவனு, எதுக்கு ஒரிசா பவனு, எதுக்கு பீகார் பவனு, எதுக்கு இங்க ஒரு நேற்றுக்கு நரேந்திர மோடி பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் அப்பட்டமாக தமிழர்களை கொச்சைப்படுத்தியிருக்கிறார். பகிரங்கமாக தமிழ்நாடு மக்களிடம் இந்திய நாட்டுடைய தலைமை அமைச்சர் மன்னிப்பு கேட்கணும். இங்க எந்த நாங்க பீகாரியை அடிச்சோம், எந்த பீகாரியை உதைச்சோம், எந்த பீகாரி உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது? ஆக தேர்தல் அரசியல் அற்ப காரணங்களுக்காக தமிழுடைய மாண்பையும் மரபுகளையும் வந்தவரை வாழ வைத்த தமிழகம், வந்தவரை ஆள வைத்த தமிழகம் இந்த தமிழகம். ஆக இப்படிப்பட்ட எங்கள் தமிழர்களை கொச்சைப்படுத்துவதை, அசிங்கப்படுத்துவதை, அவமானப்படுத்துவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் எந்த மொழி வழி சிறுபான்மை மக்களுக்கும் எதிரானவர்கள் அல்ல. ஆனா அதே நேரத்தில் இதை ஒரு முறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்றோம். அதுவும் இன்னைக்கு முதலமைச்சர் கிட்ட சொல்லியிருக்கேன் நானு, ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை கொடுங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த காவல்துறைக்கு தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கிறது. வட இந்தியாவில் வந்தேறுகின்ற சில குறிப்பிட்ட விரல்விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர்கள் செய்கின்ற கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அநியாய வழிபறி, திருட்டு, அட்ராசிட்டி மிக நாளுக்கு நாள் அதிகரித்து போகுது. இதை கட்டுப்படுத்துகிற மட்டுப்படுத்துகிற எந்த வேலையும் செய்யல. எங்கேயாவது தமிழர்கள் அந்த இதர பிரிவு மாநிலங்கள்ல காவல்துறையை தாக்கிய வரலாறு உண்டா? ஆனா இங்க சென்னிமலையில தாக்குறான், ஈரோட்டில் தாக்குறான், நாமக்கல்ல தாக்குறான், சவுகார்பேட்டையில தாக்குறான். ஏன் தாக்குறான்? அப்ப இந்த ஃப்ரீடம் அவனுக்கு எப்படி கிடைக்குது? இவனுக்கு பின்னால் ஆர் எஸ் எஸ் என்கிற இந்து பரிவார கும்பல் துணை நிற்கிறார்கள், தோள் கொடுக்கிறார்கள். ஆக இதை இனம் கண்டு முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கு ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை என்ற ஒன்றை கொண்டு வந்து இதையெல்லாம் மானிட்டரிங், இதெல்லாம் கண்காணிக்கணும். அவன் என்ன பர்பஸ்க்கு வரா, திரும்பி போறானா, இங்கே இருக்கிறானா என்று இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய ஒரு முறைமை இருந்தால்தான் இந்த தமிழர் நிலம் பண்பட்ட நிலமாக, பக்குவப்பட்ட நிலமாக, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற அந்த சகோதர மாண்போடு இந்த மண்ணில் நீடித்து நிலைத்து நாம் வாழ முடியும். அதற்கான ஆலோசனைகளையும் எனது கட்சியின் சார்பாக நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் எடுத்து வைத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.